உடனடி ஸ்வீட் பக்ரீத் ஸ்பெஷல். இந்த ஸ்வீட் வந்து ஒரு கெஸ்ட் வந்தால் உடனடியாக வந்து செய்து கொடுத்துடலாம். நம்ம கிட்ஸு கேட்டாலும் டக்குன்னு செய்து கொடுத்துடலாம். ஹெல்த்தியும் கூட. அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM Samayal. Hello friends, எல்லோரும் இப்படி இருக்கீங்க? அடுப்பு ஆன் பண்ணியிருக்கேன். ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் வந்து நல்ல சூடு வந்தோடனே 2 டீஸ்பூன் அளவுக்கு பசு நெய் விட்டுருக்கேன். பசு நெய் விட்டு ஒரு 10 முந்திரி ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா பொன்னிறமாக இது வறுத்து எடுத்துக்கின்னு, ஒரு கெஸ்ட்டு வந்தாலோ நம்ம ஸ்வீட் செய்து சாப்பிட ஆசைப்பட்டாலோ பசங்க வந்து ஒரு ஸ்வீட்டோ இல்லை வந்து வேறு வந்து ஸ்நாக்ஸ் செய்யணும் அப்படின்னு ஸ்கூல் விட்டு வந்தோடனே நம்ம செய்யணுன்னா ஒரு 2 நிமிஷம் தாங்க, அதுக்கு மேலே ஆகாது. ஒரு 2 நிமிஷத்தில் செய்திடலாம். அவுள் இருந்தால் மட்டும் போதும், நம்ம வந்து டக்குன்னு செய்து கொடுத்துடலாம். நம்ம ஆரோக்கியமான முறையில் செய்தும் கொடுத்துடலாம். பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நமக்கும் வந்து ரொம்ப எனக்கு வந்து இது பிடிச்சிருந்துச்சு. இப்போ இந்த முந்திரியை வந்து டக்குன்னு வந்து பொரித்து எடுத்துட்டோம். கிட்டே இருந்து இப்போ அடுப்பை மீடியமாக வச்சுட்டு பொரித்து எடுங்க. ஏன்னா வந்து பொன்னிறமாக இது பொரித்து எடுக்குன்னு கருக விட்டுறாதீங்க. தேங்காய் வந்து அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு அவல் வந்து 2 முறை தண்ணி விட்ட உடனே டக்குன்னு வடிகட்டின்னு. ஏன்னா அது ரொம்ப நேரம் 10 நிமிஷம்லாம் ஊற வச்சிடாதீங்க. இது பொல பொலன்னு இருக்குன்னு அதுக்காக வந்து இந்த ஸ்வீட்டுக்கு வந்து அந்த அவலை வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து தேங்காய் துருவல் அரை மூடி வந்து நல்லா அந்த நெய்யிலேயே வறுத்துக்கின்னு, வறுத்துட்டு இதில் வந்து சுத்தமான சர்க்கரை சேர்த்துருக்கேன். நாட்டு சர்க்கரையாக இருந்தாலும் சேர்த்துக்கங்க. நான் வந்து இது வந்து நீங்கள் அப்படி வந்து சர்க்கரை இல்லைன்னா ஜீனி கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஜீனியை விட சர்க்கரை சேர்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. நாட்டு சர்க்கரையாக இருந்தால் சேர்த்துங்க, இல்லைன்னா சுத்தமான வெல்லம் இருக்குது இல்லையா, அந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இல்லைன்னா அதை வந்து காய்ச்சிட்டு நம்ம செய்யும் போது அது கொஞ்சம் குலைவாக ஆகிடும். காய்ச்சும் செய்யலாம், ஆனால் வந்து அது கொஞ்சம் குலைவாக ஆகிற மாதிரி இருக்கும். நேரடியாக சர்க்கரை சேர்க்கும் போது தான் அது பொல பொலன்னு இருக்கும். இப்போ அவலை வடிகட்டி எடுத்து வச்சதை வந்து நான் இதில் வந்து சேர்த்துருக்கேன் அந்த தேங்காயோட. அது கொஞ்சம் கெட்டித்தன்மையாக இருக்கும். அது வடிகட்டிலே இருந்ததுனால அதனால் கொஞ்சம் வந்து நம்ம வந்து கரண்டியால் கிண்டி விட்டால் பொல பொலன்னு ஆகிடும். ஒன்றும் பயப்பட வேணாம். சர்க்கரை வந்து ஒரு 6 டீஸ்பூன் அளவுக்கு, இது சுத்தமான சர்க்கரைங்க, அதனால் வந்து 6 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். நமக்கு எவ்வளோ வந்து சர்க்கரை தேவையோ, அவல் எவ்வளோ எடுத்திருக்கோம், தேங்காய் எவ்வளோ எடுத்திருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி நான் ஒரு 6 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு ஏலக்காய் தூள் போட்டிருக்கேன். போட்டுட்டு ஒரு பிஞ்சு அளவுக்கு வந்து உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. தேங்காய் வந்து வதக்கும் போது கூட சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்சு அளவுக்கு ஸ்வீட்டுக்கு வந்து எப்போதும் வந்து சால்ட்டு உப்பு ஒரு பிஞ்சு அளவுக்கு சேர்க்கும் போது தான் அந்த இனிப்பு தூக்கலாக வந்து அந்த ஸ்வீட் வந்து அட்டகாசமாக இருக்கும். இப்போ வந்து இந்த ஸ்வீட் செய்யும் போது அடுப்பை சிம்மில் வச்சு தான் செய்யணும். சர்க்கரை சேர்க்கும் போது அடுப்பை ஆஃப் பண்ணின்னு கண்டிப்பாக.
ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஹீட்டிலேயே தான் நம்ம கிளறி விடணும் எல்லாத்தையும். முந்திரி, அந்த அவல், சர்க்கரை எல்லாத்தையும் ஒன்று சேர்ந்தா மாதிரி, அந்த தேங்காய் எல்லாமே வந்து அந்த நெய்யில் ஒன்று சேர்ந்தா மாதிரி கிளறி விடணும். அந்த அடுப்பை ஆஃப் பண்ணின்னு இது சூப்பராக இருக்குங்க. டக்குன்னு செய்யக்கூடியது. டக்குன்னு வந்து பசங்க கேட்டால் டக்குன்னு செய்து கொடுத்துடலாம். ஒரு கெஸ்ட்டு வந்தாலும் இந்த ஸ்வீட் வந்து செய்திடலாம். ஒரே நிமிஷம் இல்லைன்னா அது 2 நிமிஷத்தில் வந்து செய்திடலாம். அவல் மட்டும் நம்ம கையில் இருந்தால் போதும். சூப்பராக இருக்குங்க. இந்த ஸ்வீட் செய்து பாருங்கள். என்னோடய FM Samayal உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சூப்பரான அவல் ரெடி ஆயிடுச்சு. அனைவரும் சாப்பிடுவாங்க. அடுத்து சூப்பரான ரெசிபியுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். பபாய்.